நீட்டை கொண்டு வந்தது உதயநிதியோட தாத்தா அப்படின்னு நம்ம எச்ச ராஜா பேசியிருக்காரு. இவருக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இவருக்கெல்லாம் எனவே பேசுவோமே போதும்.
இந்த நீட்டை கொண்டு வந்தவர்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு யூபிஏ.
சரி, காங்கிரஸும் திமுகவும் தான் நீட்டை கொண்டு வந்துச்சு. காங்கிரஸ் தான் நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்குல்ல. அப்ப பாஜக வரும்போது காங்கிரஸுக்கு எதிரான வழியில தானே போயிருக்கணும், ஏன் அப்படி போல? சரி, காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் எல்லாமே நாட்டை கெடுத்திருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, இந்த காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த திட்டம் சரியில்லை, நாங்கள் இதை மாற்றி வேற திட்டத்தை வைக்கிறோம் அப்படின்னு என்னைக்காவது இந்த பாஜக பண்ணியிருக்கா? அப்படி ஏதாவது ஒரே ஒரு திட்டம் இருந்தா சொல்லுங்க மிஸ்டர் எச்சே. அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா எந்த திட்டத்தையுமே காங்கிரஸ் கொண்டு வந்ததில்ல. ராகுல் காந்தி இந்த தடவை தெளிவாவே சொல்லியிருக்காரு, இந்தியாவை ஆள்றது காங்கிரஸோ பிஜேபியோ அல்ல, ஒரு 90 அதிகாரிகள் அப்படின்னு. ஸோ அந்த 90 பேரும் எந்தெந்த ஸ்கீம் கொண்டு வராங்களோ அதுதான் இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டு இருந்தது. இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அது நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாரு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. அந்த 90 பேர் யாரு அப்படின்னு கேட்குறீங்களா? அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த 90 பேர் இப்போ மட்டும் இங்கே இல்லைங்க, கடந்த 1000 வருஷமா அவங்க இங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் நம்ம ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த 90 பேரும் யார் ஆள்றாங்களோ அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து எப்படி ஆளணும், அதாவது அவங்களுக்கு சாதகமாக எப்படி ஆளணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு அவங்க பேரு ஆலோசகர்கள், மத குருக்கள், மந்திரிகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அனிருத்த பிரம்மராயர், அதுக்கப்புறம் அவங்களோட சீடர்கள் ஆழ்வார்க்கடியார் வச்சுக்கலாம் சும்மா தமாஸ்க்கு. இன்னைக்கு அவங்க யாருன்னு கேட்டா அப்படின்னு நீங்க ஏன் எல்லாத்தையும் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? 140 தொகுதிகள்ல பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம்னு ரிசல்ட் வந்திருக்கு. அது எப்படிங்க, ஒரு 10 பேர் ஓட்டு போடுறாங்கன்னா அந்த 10 பேர்த்தோட ரிசல்ட் தானே வரணும். செல்லாத ஓட்டுன்னு எடுத்தா கூட 8 7ன்னு கம்மி ஆகிக்கிட்டு தானே போகணும். அது எப்படி அதிகமாகுது? அது எப்படி அதிகமாகுதுன்னா இப்படித்தான். எனவே தான் எனவே எப்பவும் சொல்லுது, நம்ம ஆட்கள் அதிகாரத்தின் பக்கம் போய் நிக்கணும்னு. நமக்காக இங்க பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ராகுல் காந்தி வந்தாரு, ஆனா அன்பார்ச்சுனேட்லி தோத்துட்டாரு. தோக்கடிக்கப்பட்டாருங்கிற வார்த்தை தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். தோக்கடிக்கப்பட்டார். சரி, பேக் டு நீட். இந்த நீட்டுனால என்ன நன்மை இங்க நடக்க போகுது, நடந்திருக்குன்னு இந்த எச்ச சொல்ல முடியுமா? ஏன்னா நீட்டுல முறைகேடுகள் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவையும் இவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் வராங்க. இந்த வருஷமே எடுத்துக்கோங்களேன், 1560 பேத்துக்கு கருணையின் அடிப்படையில் மார்க் போட்டிருக்காங்களாமா. நீட்டுங்கிறதே கருணையற்றது, அதுல வேற கருணை எல்லாம் காட்டுறீங்களா நீங்க? இப்ப கோர்ட்டு அந்த எக்ஸாம் நடத்தினவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கருணை அடிப்படையில் மார்க் போட்டது தப்பு தான், நாங்க ரீ எக்ஸாம் வைக்கிறோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் சரிதானே உங்க பார்வையில? சொல்லுங்க மிஸ்டர் எச் ஏ ராஜா அவர்களே. இந்த எச் ராஜாவே எடுத்துக்கங்களேன், இவருக்கு இனி கட்சியிலிருந்தோ இல்ல பதவியோ எதுவுமே கிடைக்க போறதில்லை. இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னாலே வீட்டுக்கு போய் அமைதியா உட்கார்ந்துக்கணும். அதை விட்டுட்டு இப்பவும் அவங்க வந்து கூவிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் ஒன்னே ஒண்ணுதான், நீட் ஒரு வேளை இங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுல இருந்து பாதிப்பு வரப்போகிறது இவங்களுக்கு தான். அதனாலதான் இங்க இருக்கிற ஒவ்வொரு நூலிபான்களும் தனக்காக எதுவும் பேசிக்கிறது கிடையாது. தான் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வசதிகள் எல்லாமே தன்னோட அடுத்த தலைமுறைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது அவங்க அவங்களோட வாரிசுகளுக்கு. இவங்க தான் வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு கூவிட்டு இருக்காங்க. நான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க எல்லா வசதிகளுமே எனக்கு முன்னாடி வாழ்ந்தவன் கொடுத்துட்டு போனது. அதே மாதிரி எனக்கு அப்புறம் வரப்போறவனுக்கும் அப்படியே கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொருத்தனும் பயங்கரமா குறியா இருக்காங்க. அதனாலதான் ரிட்டையர்ட் ஆகி போனவங்க கூட நீட்டு வேணும், நீட்டு வேணும், நீட்டு வேணும், அது காங்கிரஸே கொண்டு வந்தாலும் அது நல்ல திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கொண்டு வர நீட்டு நல்லது, காங்கிரஸ் கொண்டு வந்த ஜிஎஸ்டி நல்லது, காங்கிரஸ் கொண்டு வந்த அது நல்லது, காங்கிரஸ் கொண்டு வந்த இது நல்லது. ஆனா காங்கிரஸ் மட்டும் வேண்டாம். ஏன்னா இப்ப இருக்கிற காங்கிரஸ் இவங்க சொல்றது கேட்க மாட்டாங்க. அதுதான் இங்க சிக்கல். இது வரைக்கும் காங்கிரஸ்குள்ளதான் இவங்க நினைச்சதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல அதுக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற கட்டம் வந்தப்பதான் இவங்க தனியா கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த கட்சி தான் இவங்க நினைக்கிற மாதிரி இவங்களுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு பெரிய உதாரணம் தான் EWS, மகளிர் இடஒதுக்கீடு மசோதா. யாருமே எதிர்க்கவே இல்லை. ஆனா அது இந்தியால இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு மேல கூட ஆகும். ஆனா எல்லாருமே எதிர்த்த ஒரு மசோதா EWS night போட்டு காலையில இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. EWS பத்தி நம்ம எச் ராஜா பேசுறது உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லதுன்னு பட்டுருச்சுன்னா அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த இந்தியாவுக்கே நல்லது. அதனாலதான் இதை காங்கிரஸே கொண்டு வந்தாலும், ஏன் கருணாநிதியே கொண்டு வந்தாலும் நீட்டு ரொம்ப நல்லதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஏன்பா எச் ராஜா, என்னைக்காவது ஒரு நாள் இது மாதிரி இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தம் கட்டி பேசியிருக்கீங்களா? நீங்க பேச மாட்டீங்கிறதும் தெரியும், அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதும் தெரியும். ஆனா இதெல்லாம் அண்ணாமலை அண்ணனுக்கும் வானதி அக்காக்கும் தமிழிசை மேடத்துக்கும் தெரிய மாட்டேங்குதுன்னு தான் எங்களோட வருத்தமே. பிஜேபியில் இருக்கிற பிசி எஸ்சி எஸ்டி மக்களே, நமக்கு எதிராக தான் பிஜேபி எல்லா சட்டத்தையும் போட்டுட்டு இருக்கு. நமக்கு எதிராக எது நடந்தாலும் யாரும் வந்து பேச மாட்டாங்க. ஆனா நமக்கு ஆதரவா யாராவது பேசுறாங்கன்னு தெரிஞ்சுட்டா படுத்துட்டு இருந்த எச்சராஜா கூட வந்து பேசுறாரு பாத்தீங்களா? நீட்டு ரொம்ப நல்லது, நீட்டு முக்கியம், இது யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது, மாத்துவோம். தமிழ்நாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசிட்டு இருந்தது, மகாராஷ்டிரால எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது வெஸ்ட் பெங்கால் பேசும், ஒடிசா பேச ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ஒவ்வொரு எதிர்ப்பு குரல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எச் ராஜா சரி போய் படுங்க போங்க போங்க. அதே மாதிரி எச் ராஜா இந்த இன்டர்வியூல ஒரு வார்த்தைய ரொம்ப அழுத்தம் திருத்தமா கவனமா சொன்னாரு. கருணாநிதியோட பீரியட்லயே நீட்டு வந்துருச்சு, ஆனா ஜெயலலிதா அம்மா ஒரு வருஷம்தான் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்களாமா. மிஸ்டர் எச்ஐ கலைஞரோட 2 ஆண்டும் ஜெயலலிதா அம்மாவோட 6 ஆண்டும், மொத்த தமிழ்நாட்டுல 8 ஆண்டுகளா நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரல. ஜெயலலிதா அம்மாவை அப்போலோல அட்மிட் பண்ணதும் ஓபிஎஸ் வந்து உட்கார்ந்ததும் உங்களுக்கு பயங்கர வசதியா போச்சு. ஒரே நாள்ல எல்லாத்துக்கும் கையெழுத்து வாங்கிட்டீங்க. நீட்டு, உதயமின் திட்டம், ஜிஎஸ்டி எல்லாத்துக்குமே எல்லாம் அந்த டைம்ல வந்தது தானே. காங்கிரஸ் கொண்டு வந்த நீட் என்னன்னா, இது பிடிக்காத மாநிலங்கள் இதை ஏத்துக்க வேணாம் அப்படின்னு தான் கொண்டு வந்தாங்க. ஆனா பிஜேபி தான் இதை இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீருவோம்னு ஒத்த காலில் நின்னாங்க. ஏன் அது காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம், அது இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, சொல்லல. ஏன்னா இது கொண்டு வந்தது காங்கிரஸ் இல்ல, அந்த 90 பேரு. அதனால தமிழ்நாட்டில் இருக்க பிசி எஸ்சி எஸ்டி மக்களே, நீங்க நமக்கான குரலை நம்ம தான் கொடுக்கணும். அது நீங்க பிஜேபியில இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியில இருந்தாலும் சரி, இல்ல புதுசா வர போற தாவாக்கால இருந்தாலும் சரி, நமக்கான திட்டங்களை பத்தி நாம தான் பேசணும். எச் ராஜா நமக்காக ஒரு நாளும் பேச மாட்டாரு. எச் ராஜா மட்டும் இல்லைங்க, எச் ராஜா வகையறாக்களே நமக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. இந்தியராய் இந்தியர்களுக்காக இந்தியராய் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.